தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
தவளக்குப்பம் சட்டப்பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆலயங்களுக்கு திருப்பணிக்குழு நியமன ஆணையை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் நிர்வாகிகளிடம் வழங்கினார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்தாலம்மன், விநாயகர், நல்லதம்பி ஐயனார் மற்றும் செங்கரிகுடை லட்சுமி நரசிம்மர் சுவாமி தேவஸ்தானத்திற்கு இந்து சமய நிறுவனங்கள் மற்றும் வக்புத்துறை மூலம் திருப்பணிக்குழு அமைப்பதற்கான ஒப்புதல் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருப்பணிக்குழுவின் தலைவராக முருகப்பன், பொருளாளராக கோவில் நிர்வாக அதிகாரி வட்டாட்சியர் பிருத்வி மற்றும் உறுப்பினர்கள் காத்தவராயன், சுப்பிரமணியன், செல்வம், பாபு, செல்வராஜ், தமிழழகன், பாமகேது, கண்ணன், சந்திரகுமார், செந்தில், மூர்த்தி, சத்யபிரகாஷ், குமரேசன் உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக திருப்பணிக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டனர். அதிமுக பொருளாளராக இருப்பவர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இது மட்டுமில்லாமல் கோவில்களுக்கும் பல்வேறு நிதி உதவியும் வழங்கி வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தனது சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட கோவில் நிர்வாகத்தினர் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கௌரவித்தனர். Puducherry வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் பூர்த்தி விழா நடைபெற்றது. இதில் பால்குடம் வீதி உலாவும், பால் அபிஷேகம், சிறப்பு பூஜை மற்றும் சங்காபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம், அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வீதி உலாவும் கேளிக்கை நாடகமும் நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார், அண்ணா பிரபாவதி, சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் ஆலய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நடிகர் அஜித் நடித்த அட்டகாசம் திரைப்படம் காமராஜர் சாலையில் உள்ள தனியார் திரையரங்கில் ரீ ரிலீஸ் திரையிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் Puducherry அஜித் ரசிகர் தலைமை மன்றம் சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதில் காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், தனி உதவியாளருமான வினோத், மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில ரசிகர் மன்ற நிர்வாகி ராஜ் தலைமையில் செய்திருந்தனர். மேலும் இதில் நிர்வாகிகள் அழகு, நேதாஜி, சரவணன், கவியரசன், விமல், நவன், விக்னேஷ், சூர்யா மற்றும் ரசிகர்கள் கலந்து கொண்டனர். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினம் நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. அந்த வகையில் மணவெளி தொகுதிக்குட்பட்ட அபிஷேகப்பாக்கம் மற்றும் TN பாளையம் பகுதியில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவை தலைவர் ஏம்பலம் செல்வம் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து TN பாளையம் பகுதியில் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் Puducherry மாநில பாஜக அமைப்பு சாரா தொழிலாளர்களின் பிரிவு தலைவர் பிரகாஷ் தலைமையில் ஏம்பலம் தொகுதியைச் சேர்ந்த பாஜகவினர் கலந்து கொண்டனர். Puducherry மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் JCM மக்கள் மன்றத்தை மணவெளி JCM மன்ற பொறுப்பாளர் முன்னாள் சேர்மன் சுரேஷ் தலைமையில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் மற்றும் மணவெளி தொகுதி JCM மக்கள் மன்ற பொறுப்பாளர் முன்னாள் சேர்மன் சுரேஷ் உள்ளிட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட JCM மக்கள் மன்றத்தினர் பங்கேற்றனர். முன்னதாக JCM மக்கள் மன்றத்தை திறக்க வந்த சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், மணவெளி தொகுதி JCM மக்கள் மன்ற பொறுப்பாளர் முன்னாள் சேர்மன் சுரேஷ் மற்றும் 500க்கும் மேற்பட்ட மக்கள் மன்ற நிர்வாகிகள் தவளக்குப்பம் சந்திப்பிலிருந்து மக்கள் மன்றம் வரை இருசக்கர வாகன பேரணியாக அழைத்து வந்து கிரேன் மூலம் ராட்சத மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். Puducherry முதலியார்பேட்டை தொகுதி பாரதிய ஜனதா கட்சி மாநில வணிகப் பிரிவு சார்பில் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினம் முதலியார்பேட்டை கடலூர் சாலை மரப்பாலம் அருகில் டாக்டர் அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு மலர்களால் அலங்கரித்து பாரதிய ஜனதா கட்சி மாநில வணிகப் பிரிவு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி மாநில வணிகப் பிரிவு தலைவர் சத்யராஜ் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகர மாவட்ட துணைத் தலைவர் சின்னத்தம்பி, நகர மாவட்ட பட்டியலணி பொதுச் செயலாளர் சக்திவேல் முரளி, மாநில வணிகப் பிரிவு துணைத் தலைவர் சிவகுமார் சீனிவாசன், மாநில வணிகப் பிரிவு செயற்குழு உறுப்பினர் பெரியவர் ஆறுமுகம், மீனாட்சி சுந்தரம், முரளி, மகளிரணி வசந்தி மற்றும் வாசுகி, முதலியார்பேட்டை தொகுதி வணிகப் பிரிவு தலைவர் துரைராஜ், முதலியார்பேட்டை தொகுதி பொதுச் செயலாளர் மேகநாதன், கிளை தலைவர்கள் முருகன், ஜெயராஜ், மனோகரன், நாராயணமூர்த்தி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry நகராட்சியை கண்டித்து Puducherry தனியார் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலசங்கம் போராட்டத்தினை அறிவித்துள்ளது. இதுகுறித்து Puducherry தனியார் பால் சங்கம் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலசங்கம் தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் உறுப்பினர்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கன்றுக்குட்டிகள், கால்நடைகள் பிடித்து அபராதம் விதிக்கும் Puducherry நகராட்சியை கண்டித்து டிசம்பர் 10ஆம் தேதி போராட்டத்தினை நடத்த முடிவு செய்யப்பட்டது. பால் உற்பத்தியாளர்கள் விவசாயிகளை நசுக்கும் இந்த செயலை கண்டிக்கின்றோம் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில்,
Puducherry நகராட்சி உழவர்கரை நகராட்சியும் இணைந்து மாடு வளர்ப்பை அழிக்க துடித்துக் கொண்டிருக்கின்றனர். அவற்றை புதுவை தலைமை தனியார் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர் நலச்சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அதை வீட்டு வாசலில் கட்டி வைத்திருந்த 2 கன்று குட்டிகளை அபகரித்துக் கொண்டு சென்று ஃபைன் அபராதம் விதிக்க வேண்டுமா? வீட்டு வாசலிலே கட்டி வைத்திருந்த மாடை துரோகரமாக பிடித்து சென்று அதற்கு அபராதம் விதிக்க வேண்டும், இல்லாவிட்டால் காவல்துறையை வைத்து மிரட்டுவோம் என்று கூறும் இந்த விஷயத்தை கண்டனத்துடன் நாங்கள் மாடுகளுடன் வருகின்ற 10/10/2025 அன்று காலை முத்தியால்பேட்டை மணிக்குண்டிலிருந்து அனைத்து மாடுகளையும் ஒன்று திரட்டி Puducherry மாடுகளை கொண்டு போய் முதல்வரிடம் ஒப்படைக்கும் போராட்டம், சட்டமன்றத்தில் முதல்வரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை நடத்த நாங்கள் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினம் நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. அந்த வகையில் சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கிருமாம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர் கந்தசாமி தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் பாப்பையா முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சட்டமாமேதை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் 69வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மணவெளி தொகுதியின் அபிஷேகப்பாக்கம் மற்றும் TN பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அவரின் திருவுருவ சிலைகளுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டு நினைவு நாளின் சமூக நல பரிமாணம் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். டிசம்பர் 13ஆம் தேதி அமமுக கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அதனை கொண்டாடும் வகையில் Puducherry மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் தொகுதி வாரியாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடுவது என்றும், தலைமை கழகத்தின் சார்பில் Puducherry மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் கணேசன், இணை செயலாளர் லாவண்யா, துணை செயலாளர் கலைவாணி, மாநில அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், MGR மன்ற செயலாளர் நந்தகுமார், வர்த்தக அணி செயலாளர் தனவேல், பொறியாளர் அணி ஏழுமலை, தொகுதி கழக செயலாளர்கள் ராமச்சந்திரன், கண்ணதாசன், கலியமூர்த்தி, வீராசாமி, தயாள், கண்ணன், முருகன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காரைக்கால் அதேக்கும் பெண்ணகம் மாவட்ட பெண்கள் வள ஆதார மையம் சார்பாக மைத்ரி தேசிய பெண்கள் கூட்டமைப்பு மற்றும் அதேக்கும் பெண்ணகம் இணைந்து ஆன்லைன் கேமிங் வன்முறை மற்றும் போதை விழிப்புணர்வு குறித்து 16 நாள் தொடர் பிரச்சாரம் நடைபெற்றது. கருக்கன்குடி காளியம்மன் கோவில் தெருவில் ஆன்லைன் கேமிங் வன்முறை மற்றும் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதேக்கும் பின்னகம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஐஸ்வர்யா வரவேற்புரையாற்றினார். அனைத்து மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வன்முறை கேம்கள் வளர்ப்பிறை இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களின் மனநிலையினையும் நடத்தையிலையும் ஏற்படும் தாக்கங்கள் குறித்து விளக்கம் அளித்தார். காவல் ஆய்வாளர் ஷியாமலாதேவி அவர்கள் வன்முறை கேம்கள் வளர் இளம் வயது மாணவர்கள் மீதான மனநிலை குறைபாடுகள் பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பின்னர் மகளிர் காவல் உதவி ஆய்வாளர் தனலட்சுமி ஆன்லைன் கேம்களில் நடைபெறும் துஷ்பிரயோகங்கள் பற்றியும் விழிப்புணர்வு அளித்தார். Puducherry யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் வழக்கறிஞர் பிரவீன் பிர்லா ஆன்லைன் கேமிங் அடிமைத்தனம் எவ்வாறு மாணவர்களின் கல்வியை பாதிக்கிறது என்பதை விரிவாக விளக்கினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள், ஆண்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஐஸ்வர்யா அதேக்கும் பெண்ணகம் பெண்கள் வள ஆதார மைய காரைக்கால் சார்பில் நன்றி உரையாற்றி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.
அரியாங்குப்பம் ரூரல் அசோசியேஷன் தொண்டு நிறுவனத்தின் சிறுதானியம் மற்றும் பாரம்பரிய அரிசி பிஸ்கட் பயிற்சி நடைபெற்றது. இதில் Puducherry, விழுப்புரம், கடலூர், காஞ்சிபுரம் மற்றும் சென்னை சேர்ந்த 20க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயிற்சி மேற்கொண்டனர். ரூரல் அசோசியேஷன் நிர்வாகி சித்ரா ஜெயராஜன் பயிற்சி அளித்தார். பயிற்சியின் நிறைவாக ஜெயராஜ் நன்றி உரை வழங்கினார். மணவெளி தொகுதி தவளக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் ராமு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருவதோடு ஆலயங்களுக்கு திருப்பணி வேலைகளுக்கு நன்கொடை வழங்கி வருகிறார். அந்த வகையில் மணவெளி தொகுதிக்குட்பட்ட KN பாளையம் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நன்கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து சமூக சேவகர் ராமுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தனர். தொடர்ந்து சமூக சேவகர் ராமு ரூபாய் 25,000 நன்கொடையை ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஊர் பஞ்சாயத்தார்கள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் உடனிருந்தனர். Puducherry ஜிப்மரில் டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினம் ஜிப்மர் SC/ST சிறுபான்மையினர் சங்கத்தின் சார்பில் பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. இதில் ஜிப்மர் இயக்குநர் டாக்டர் வீர் சிங் நெஹி, டாக்டர் வினோத்குமார் சாஹா, துணை இயக்குநர் ரங்கபாஷியம், SC/ST grievance அலுவலர் லிலன் பாபு மற்றும் சீனியர் மேலாண்மை அதிகாரி ஹவாசிங் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஜிப்மர் SC/ST சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், ஜிப்மர் ஊழியர்கள், நலசங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தினர் கலந்து கொண்டு சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கருக்கு புகழஞ்சலி மற்றும் வீரவணக்கம் செலுத்தினர். Puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி உப்பளம் இந்திரா காந்தி ஸ்டேடியம் அருகில் அமைந்துள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ், பொதுச் செயலாளர் ராஜன், துணைத் தலைவர் நித்யானந்தம், மாநில செயலாளர்கள் ரவிக்குமார், மோகனசுந்தரம், நெல்லித்தோப்பு தொகுதி பொறுப்பாளர் டில்லிபாபு, துணை செயலாளர் ரகு, ஏம்பலம் தொகுதி பொறுப்பாளர் முருகையன், செய்தி தொடர்பாளர் காலாப்பட்டுக்குமார் மற்றும் மாநில நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், அணி தலைவர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் செயல்பட்டு வந்து வரும் போலி மருந்து தொழிற்சாலைகளை பற்றிய விவகாரத்தில் மத்திய புலனாய்வு அமைப்பு மூலம் விசாரணை நடத்த வேண்டும் என RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் RL Venkatraman கோரிக்கை விடுத்தார். துணைநிலை ஆளுநரை சந்தித்ததை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் Puducherry யில் பல ஆண்டுகளாக போலி மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதாகவும் இது மக்களின் உயிருக்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் சமீபத்திய சோதனைகள் வெளிப்படுத்தியுள்ளது. இதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதுவை அரசு குற்றவாளிகளை மறைமுகமாக பாதுகாக்கின்றதென்று கருத்து மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது என்றார். மேலும் Puducherry அரசு மருத்துவமனைகளில் தரமற்ற மருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பல அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் பொதுமக்கள் மத்தியில் பயமும் பீதியும் நிலவுவதாகவும் அவர் தெரிவித்தார். போலி மருந்து தொழிற்சாலை தொடர்பாக புதுவை அரசு மேற்கொள்ளும் விசாரணை நடவடிக்கைகள் போதுமானதல்ல, உண்மை வெளிச்சம் பெற சிபிஐ விசாரணை அவசியம் என அவர் வலியுறுத்தினார். புதுவையில் செயல்படும் சில மதுபான தொழிற்சாலைகள் நிலத்தடி நீரை கடுமையாக பாதிக்கின்றன. இதற்கான தக்க நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். மக்கள் நலனுக்கு விரோதமாக செயல்படும் ஊழல் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாட்டுத் தீவனத்தில் நடைபெறும் ஊழல் குறித்து உடனடி விசாரணை அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தினார். துணைநிலை ஆளுநரை சந்தித்தபோது RL வெங்கட்ராமனுடன் சிவக்குமார், காரை மௌலி, கோமதி சங்கர், சிவக்குமார், சுப்பிரமணி, காரைக்காலை சேர்ந்த செல்வம், ஜோசப் குணாலன் ஆகியோர் உடனிருந்தனர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிற்பியும் சமத்துவத்தின் சிம்ம குரலுமான டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது கொள்கைகளையும் தியாகத்தையும் போற்றும் நிகழ்ச்சிகளை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா Puducherry உழவர்கரை தொகுதியில் ஏற்பாடு செய்தார். சமத்துவம், மனிதநேயம் மற்றும் சமூக நீதி ஆகியவற்றை நிலைநிறுத்த தனது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் பெருமையை நினைவு கூர்ந்து பிச்சவீரன்பேட் மற்றும் தக்கக்குட்டை பகுதிகளில் உள்ள அவரது சிலைகளுக்கு முனைவர் லாவண்யா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாட்டின் வளமான வரலாறு மற்றும் அறிவின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு உணர்த்தும் நோக்கில் பிச்சவீரன்பேட் மற்றும் தக்கக்குட்டை பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு நோட் புத்தகங்கள் வழங்கப்பட்டன. மேலும் மேரி உழவர்கரை பகுதியில் நடைபெற்ற நிறைவு நிகழ்வில் அப்பகுதியைச் சேர்ந்த 50 குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வழங்கி கல்வியின் அவசியத்தை முனைவர் லாவண்யா வலியுறுத்தினார். தக்கக்குட்டை பகுதியில் சமூக நலனை கருத்தில் கொண்டு 100 பொதுமக்களுக்கு பால் மற்றும் பிஸ்கெட்டுகள் விநியோகிக்கப்பட்டது. இந்த நினைவு நாள் நிகழ்ச்சிகளில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்பேத்கரின் கொள்கைகளை போற்றினர். முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ராஜசந்துரு அறக்கட்டளையின் புதிய அலுவலகத்தை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் திறந்து வைத்தார். அலுவலக திறப்பு விழாவில் அறக்கட்டளை பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதிய அலுவலகம் செயல்பாட்டுக்கு வந்ததையொட்டி அறக்கட்டளை பொதுமக்களுக்காக ஒவ்வொரு புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்படும். பெண்களின் நலனை கருத்தில் கொண்டு சிறப்பு மருத்துவர் குறிப்பிட்ட நாட்களில் ஆலோசனை வழங்குவார். தேவையான சிகிச்சைகள் மற்றும் பரிசோதனைகள் இலவசமாக வழங்கப்படும். வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொதுமக்களுக்கு இலவச உணவு வழங்கப்படும் போன்ற நலத்திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளனர்.
Puducherry யில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகள் முறையாக நிறைவு பெறாமல் உள்ளதால் பொதுமக்களின் வரிப்பணம் வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் பிரதீஷ் வேதனை தெரிவித்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் ஒரு பகுதியாக சாலையோரங்களில் நடைபாதையில் மார்பிள் கற்கள் பதிக்கும் பணி பல பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆம்பூர் சாலை, செஞ்சி சாலை உள்ளிட்ட நகரப் பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் இந்த பணிகள் முழுமையாக முடிக்கப்படாமல் இடைவிடையாக சீரற்ற வகையில் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளன என அவர் கூறினார். ஏற்கனவே முடிக்கப்பட்ட பகுதிகளில் கூட மின்துறை ஊழியர்கள் கேபிள் புதைக்க பள்ளம் தோண்டி பின்னர் அதை சரியாக மூடாமல் விட்டுவிடுகின்றனர். இதனால் திட்டத்தின் நோக்கம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியும் வீணாகின்றன என்று அவர் வேதனை தெரிவித்தார். இதனை கவனத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட அரசுத்துறை அதிகாரிகள் தலையிட்டு எந்த பணியாக இருந்தாலும் அதனை முழுமையாகவும் தரமாகவும் நிறைவேற்ற உத்தரவிட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார்.
நம்ம ஸ்மார்ட் சிட்டி நம்ம ஊர்ல நடக்குது, எல்லாமே அரைக்குறை வேலையா இருக்குது. ஏன் அரைக்குறை வேலையா இருக்குதுன்னா, குறிப்பா நீங்க அனைவரும் வந்து வெள்ளை நகரன்ற ஒயிட் டவுனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியும், எங்குமே இவங்க வந்து அந்த கிரானைட் கற்களால் பொருத்தப்பட்ட கல் வந்து பிளாட்ஃபார்ம் கல் எங்குமே ஒரு தெருவில் நிறைவா செஞ்சு முடிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல இருக்கும், திட்டு திட்டா திட்டு திட்டா செய்வாங்க. அது இல்லாம எந்த ஒரு திட்டமிட இல்லாம செய்யறதால நீங்க கூட பார்த்துருக்கலாம், ரீச் அண்ட் ஜீல்ல இன்னைக்கு உடைக்கிறாங்க இன்டர்லிங்க் கேபிளுக்கா. ஒரு பக்கம் மக்களுடைய வரி பணத்துல பல லட்சம் செலவு பண்ணி போடப்பட்ட கிரானைட் கற்களை எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து உடைக்கிறாங்க. கேட்டா இன்டர்லிங்கா உடைக்கிறேன்றாங்க. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்லாத ஒர்க் நடக்குது. மக்கள் வரி பணம் இந்த ஸ்மார்ட் சிட்டி கீழே வீணாகுது.
அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு ஒருங்கிணைந்த ஆதிதிராவிடர் இயக்கங்களின் கூட்டமைப்பு மாநில தலைவர் அருள்தாஸ் மற்றும் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் JCM Manaveli தொகுதியின் பொறுப்பாளருமான பெருமாள் ஆகியோர் தலைமையில் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்திலிருந்து வானவேடிக்கை மற்றும் மேளதாளங்கள் முழங்க பேரணியாக வந்து அப்பகுதியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த ஆதிதிராவிடர் கூட்டமைப்பின் சார்பில் உள்ள பொறுப்பாளர்கள் மற்றும் கனவுகள் மேம்படும் அறக்கட்டளையின் பொறுப்பாளர்கள் இளைஞர்கள் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். Puducherry காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர் பிறந்த நாளை முன்னிட்டு முருகம்பாக்கம் அன்னை தெரசா நகர் முருகன் தலைமையில் ஏற்பாட்டில் மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் உணவு வழங்கப்பட்டது. முருகம்பாக்கம் ஜவாலா மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் பொதுச் செயலாளர் சங்கர் நீடோழி வாழ்ந்திட சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஆதரவற்றவர்களுக்கு மத்தியில் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்பு மற்றும் உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த எழில், நிஷாந்த், சக்திவேல், ஆல்பர்ட், விஷ்ணு, சுரேந்தர், ஜாக்கப், மதி, பவியன், யோகேஷ், டொமினிக், விஸ்வா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.